அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் சேரன்மாநகர் எண்பது அடி சர்ச் ரோடுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த எண்பது அடி சர்ச் ரோட்டில் இருந்து ஒரு கட் ரோட்டில் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் வந்து ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஒன்று வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டுக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Suguna Pep school, N G P school, N G P college and medical college எல்லாமே நியர்பை அமைஞ்சிருக்குங்க. லேண்டுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது North facing லேண்டுங்க. அளவு வந்து நாற்பதுக்கு அறுபதுங்க. நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம் வருங்க. ரோடு ஃபேஸ் வந்து நாற்பது அடி வருதுங்க. மொத்த அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. சென்ட் கணக்கில் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்ட் வருதுங்க. Dtcp approved லேண்டுங்க. ரோடு வந்து இருபத்தி மூணு அடி ரோடுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. உடனடி கிரயத்திற்கு சிறிது அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த லேண்டை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.